முன்னாடி முன்னாடி நவுத்திட்டு எடு. முன்னாடி ஒரு அசக்கு அசக்கிட்டு எடு. முன்னாடி ஒரு அசக்கு அசக்கிட்டு எடு. இங்கே ஸ்டாண்ட் வர மாதிரி வலிச்சு வா. வா வா, பின்னாடி வா, கொஞ்சம் வா. செகண்ட் கியரில் வா, ரிவர்ஸில். ஆ இறக்கு இறக்கு. ஆ இறக்கு இறக்கு இறக்கு.
நான் வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தேன். இது எப்படி கொஞ்சம் இப்படி கோணையாக்குது? கொஞ்சம் இப்படி கோணையாக்குது. என்னது?
அது 540யா 750 ஸ்பீடு RPM இதோ போட்டுருக்கு பாரு. 750 சுத்தத்தா 550 சுத்தத்தான்னு.
நீ எவ்வளோ வைப்பீங்க? 550
750 தான் எப்பயுமே. 550 போட்டால்
புரியுதுங்க.
அவ்வளோவா வெட்டி பத்த பத்தியாக வெட்டி போடும்.
அப்போ கேணி காடி யூஸ் பண்ணுற மாதிரியா?
கிளிக்கட்டு மண்ணாகுது பாரு, அதுக்கு மட்டும்தான் அதை போடணும். நியூட்ரு பண்ணுறு. இறக்கு, ஹைட்ராலிக் இறக்க. பிரேக் மச்சிக்கிறியா? கால் எடு, கால் எடு.
ஏய், பின்னாடி வருவா?
இறக்கே இறக்கு.
இல்லை,
இறக்கிட்டாங்கதா? லோ ஃபஸ்ட்டு போட்டு லைட்டாக முன்னாடி போ. பொறுமை, கால் வச்சுங்கிறேன். இதை அப்படியே நியூட்ரு பண்ணுற.
அப்படியே முன்னாடி போயிட்டு டிப்பருக்காவா. பொறுமையா எடு. ஆ போதும் போதும் போதும், நிறுத்து. பூக்கு போய்டு மாட்டிடலாம். நியூட்ரு பண்ணிட்டியா? ஆஃப் பண்ணாத. நியூட்ரு பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக் போட்டு வா.
ஆமாடா, இது எப்படா போறதா? ஆ மாட்டிச்சா.
ஆ அவ்வளோதான். ஆ வா.
அன்னைக்கு நெல் போட போனேன், இது எப்படி போறது மாரி அப்படியே போனேன். இப்போ ஐந்து மணி மாட்டிச்சா.
ஒரே நட தான் வரும்.
ம் எடுத்தாங்களுக்கா
ஆ மோகன் எல்லாம் வருது. உன் ஃப்ரெண்டு
பர்சா?
விஜய். விஜய் இல்லை, விஜய் இல்லைடா, அவங்க அப்பா.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு தான் ஒரே நட வரும். சீனண்ணன் வராதான்.
அந்த ஒரு நடிகை போயிங்க.
ஒரு நடந்தாலும் போய் தான் ஆகணும், ரெகுலராக ஓட்டுறல. மேலே ஆடு எடுத்து போடு. விடு விடு, நான் வரேன்.
ஓகே நண்பா, இன்றைக்கி என்ன வீடியோனா நெல்லுப்படிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா போகிறோம். ரொம்ப பெரிய ஃபீல்டுலாம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற 1-2 ஃபீல்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டுருக்கோம். ஒரு நடை இல்லைன்னா 2 நடை ஒரு நண்பா, அவ்வளோதான். காலையில் அண்ணன் வந்து ஃபோன் பண்ணிட்டாரு, இதுமாதிரி ஒரு ஃபீல்டு இருக்குது, வெயிலுக்குள்ளே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. வெயில் தான் நண்பா ரொம்ப காட்டு காட்டுன்னு காட்டுது, தாங்க முடியல வெயில். ஸோ அதனால் சீக்கிரமாக காலைலங்காட்டி முடிச்சுட்டு வீட்டு பக்கம் போய் சேர வேண்டியது தான். இப்போ ஜூலையிலேருந்து ஜனவரி, பிப்ரவரி இந்த மார்ச்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு தான் ஃபீல்டே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா பனி இருக்கும், பனி காயட்டுன்ட்டு வெயிட் பண்ணுவோம். ஆனால் இந்த நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலங்காட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுருவோம். 8:30 மணி 8 மணிக்கெலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா அப்பயே வெயில் வந்து காய ஆரம்பிச்சிடும். சீக்கிரமாக முடிச்சுட்டு போனால் தான் வயல் காட்டுக்காருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் சிரமப்படாமல் வந்து பார்த்திங்கன்னா வேலையும் செய்வாங்க. அதனால் காலைலங்காட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு போயிடலாம். இப்போ தான் நண்பா ரொட்டேட்டரில் இருந்தது. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ரொட்டேட்டரில் இருந்து இது வண்டி வெறும் 10 நிமிஷம் ஓட்டுறதுக்காக ரொட்டேட்டர் மாட்டி ஓட்டணும். திருப்பி இன்றைக்கி ஒரு நாள் தான் வரும். அதுக்கு திருப்பி டிப்பர் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிருக்கும். இந்த மாதிரி கழட்டி மாட்டுறதுனாலே டீசல் வந்து பார்த்திங்கன்னா போயிடுது நண்பா. இப்போ கழட்டி மாட்டுறதுக்குள்ளே ஒரு பாயிண்ட் வந்து விழுந்துருது, 6 நிமிஷம். இப்போ ஒரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீணாகவே கழட்டி கழட்டி மாட்டுறதுனால வீணாக போகுது. டீசலும் அதில் வீண் தான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கு வர ஃபீல்டு வந்து அது மாதிரி வந்தால் ரொட்டேட்டரில் வருது, அப்படியே அடுத்த ஃபீல்டு வந்து டிப்பரில் வருது, திருப்பி ரொட்டேட்டரில் வருது. இப்படி மாறி மாறி வர்றதுனால நம்மளாலையும் எதுவும் பண்ண முடியாது. இந்த தொழில் செஞ்சால் இது மாதிரி சில விஷயம் சகிச்சுக்கின்னு தான் ஆகணும். இப்போ அரைப்புற வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்னாடியே வந்து ஆஜராயிடுச்சு நண்பா, அறுத்துட்டே இருக்கிறாரு அவர். ஓகே நண்பா, காலையிலங்காட்டியும் வந்து பார்த்திங்கன்னா சகதி ஃபீல்டில் வந்து இறக்கியாச்சு. மேல் கழனிக்காரு வயலிருந்து தண்ணி வந்து இறங்கிடுச்சான். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேஜார்படுத்துகிற மாதிரி சகதியாக இருக்குது நண்பா.
அதுவும் நின்றுட்டு இருந்தால் பரவாயில்ல, நம்ம சகதியாக இருந்தால் கூட தூக்கி பிடிச்சி அறுத்துடலாம். ஆனால் வந்து படுக்கு ஃபீல்டும் இருக்குது. அங்கே பாருங்கள், இதெல்லாம் அரி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நண்பா சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இங்கேருந்து கொஞ்சம் இந்த பக்கம் ஒரு 3 வயல் இருக்குது, மேலே ஒரு 3 வயல் இருக்குது, நடுவில் இருக்கிறதுலாம் கொஞ்சம் வேறு ஒருத்தவங்களுடைய வயல். இதுதான் நண்பா, ஒரு 2 நடை வந்தால் வரும். கொஞ்சம் லாங்கு தான் எடுத்துகிட்டு போய் கொட்டுறதும். எனக்கு ஒரு டவுட் நண்பா, உங்கள் ஏரியாவில் டிப்பருக்கு வந்து ஒரு நடை காசு வாங்குறீங்க அப்படின்னா எதை பொறுத்து வாங்குறீங்க? தூரத்தை பொறுத்து வாங்குறீங்களா? அப்படி இல்லைன்னா வந்தாவே ஃபிக்ஸ்டு ரேட்டு இவ்வளோ தான், நெல் பிடிக்க வந்தாவே இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ்டு ரேட் இருக்கா? இல்லை தூரத்தை பொறுத்து வாங்குறீங்களா? எந்த ஏரியா நீங்கள் எப்படி வாங்குறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்டில் கமெண்ட் பண்ணி விட்டு போங்க நண்பா. ஏன்னா எங்கள் ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா தூரத்தை பொறுத்து தான். நீங்கள் எப்படி வாங்குறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரானா பல்கர் B525, பல்கரில் B525 model கொஞ்சம் ஃபேமஸான மாடலு. ஸ்டாண்டர்டுக்கு போட்டியாக வந்து பார்த்திங்கன்னா பல்கர் இறக்குன மாடல்னு சொல்லலாம். ஸ்டாண்டர்டில் வந்து TSC 513 அந்த பாக்ஸு ஃபேமஸ்ஸு. பல்கரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த B525 இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸ்ஸு. இப்போ மேலே இருக்கிற Harvester னு வந்து பார்த்திங்கன்னா 5310, அதாவது ஜாண்டியரில் ஃபேமஸான இன்ஜின் அது. அதாவது எஸ்பெஷலி ஃபார் Harvester பர்பஸுக்குன்னே உருவாக்கின மாடல் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த 5310 தான் இந்த ஜாண்டியர் டிராக்டர் வந்து ஹார்வெஸ்டருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு மக்கள் மனசில் வந்து பதிய வச்ச ஒரு மாடலு. நல்லா 55 ஹெச்பியில் டர்போவோடு வரும், டர்போ வித் இன்டர் கூலர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீசல் கூலரோடு வரும். இன்ஜினும் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் வைஸாகவும் நம்மளுக்கு பெனிஃபிட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் பண்ணும். அது மாதிரி ஒரு மாடலு. எவ்வளோ டீசல் போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 லிட்ரு போகும் நண்பா. மூவிங் ஃபீல்டுனா ஒரு 5 லிட்ரு போகும், இல்லை நார்மல் ஃபீல்டுனா 5 லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா போகும். இப்போ வரக்கூடிய 5405 5075லாம் வந்து பார்த்திங்கன்னா 6 லிட்ரு, 6.5 லிட்ரு, 7 லிட்ரு அப்படி பார்த்திங்கன்னா போகுது. 5405 பார்த்திங்கன்னா 6 லிட்ரு சாலிடாக போகும் நண்பா. அது மட்டும் இல்லாமல் 5075னா 6.5 லிட்ரு. அதிலே வந்து பார்த்திங்கன்னா CRDI model எடுத்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு மைலேஜ் வந்து வரும். ஏன் அப்படின்னா அந்த சிஆர்டியில் வந்து நம்மளுக்கு எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்டர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிருப்பாங்க. இன்ஜினை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ECU இருக்கும், இன்ஜின் கண்ட்ரோல் யூனிட்னு சொல்லுவாங்க.
அது என்ன பண்ணோன்னா எவ்வளோ லோடு இருக்குதோ அதுக்கு அக்யூரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா டீசலை வந்து பார்த்திங்கன்னா தெளிக்கும். இதில் வர்றது எல்லாமே மெக்கானிக்கல் பம்பு. மெக்கானிக்கல் பம்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைமிங் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி டீசல் ஊற்றும். ஆனால் எலக்ட்ரானிக் பம்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினை சுற்றி ஒரு 16 சென்சார் இருக்கும். அந்த 16 சென்சார், சாரிங்க 13 சென்சார் இருக்கும். அந்த 13 சென்சார் என்ன பண்ணோன்னா இன்ஜின் எப்படி ரன் ஆகுது, எவ்வளோ லோடு போகுது, இது எல்லாத்தையுமே வச்சு நம்மளுக்கு டீசல் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ட்டு அக்யூரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் இன்ஜெக்டர் மூலயமா வந்து பிஸ்டனில் வந்து தெளிக்கும். ஸோ அதனால் அந்த மாடல் வந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு மைலேஜ் தான் வரும். நீங்கள் நார்மல் வண்டி காட்டிலும் சிஆர்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைலேஜ் வந்து இருக்குன்னு தான் நண்பா. அது வந்து டீசல், அந்த ஆட்டோமைஸ்டு டீசல் அப்படின்னு சொல்லுவாங்க. டீசல் வந்து சிறு சிறு துகளாக தான் நம்மளுக்கு வந்து இன்ஜினுக்குள்ளே வந்து தெளிக்கும். அந்த மாதிரி தெளிக்கிறதுல எலக்ட்ரானிக் இன்ஜெக்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஆட்டோமைஸ்டு மீன்ஸ் ஒரு அணு அளவு அது மாதிரி பார்ட்டிகளாக வந்து தெளிக்கும். ஸோ அதனால் அது இன்னுமே கம்பஷன் வந்து நல்லா எரிஞ்சு நம்மளுக்கு மைலேஜ் வந்து கொடுக்கும். அது வந்து ஒரு அட்வான்டேஜ். நீங்கள் நார்மல் இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோடுக்கு ஏற்ற மாதிரி டீசல் கொடுக்குறது வந்து கவர்னர் மட்டும்தான் இருக்குது, மெக்கானிக்கல் கவர்னர் மட்டும்தான் இருக்குது. அது வந்து இன்ஜின் லோடு ஆனால் தான் நம்மளுக்கு வந்து டீசலை வந்து பார்த்திங்கன்னா அள்ளி கொடுக்கும். அதுக்குள்ள வந்து ஒரு டிலே டைம் வந்து இருக்கும், கொஞ்சம் தாமதமாக தான் இன்ஜின் நல்லா லோடானால் தான் நம்மளுக்கு டீசல் வாரி தள்ளும். ஆனால் எலக்ட்ரானிக் இன்ஜெக்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும் நண்பா. அப்படியே அட் எ டைமில் என்ன ஃபீட்பேக்கோ அதை ஒயர் மூலியமாக டிரான்ஸ்மிட் பண்ணுறதுனால ஃபீட்பேக் நல்லாயிருக்கும். டக்குனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். லோடு ஆக ஆரம்பிக்க சொல்லும் போதே உங்களுக்கு டீசல் தெளித்து அதை வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால் அது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும். அது மைலேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரானிக் இன்ஜெக்டர் வந்து ஹெல்ப் பண்ணும். கம்பெனியும் என்ன பண்ணுவாங்கன்னா சிஆர்டிஐ இன்ஜினை தான் வந்து பார்த்திங்கன்னா இனிமேட்டுக்கு வந்து ஃபுல்லாக சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. பழைய மாடல், அதாவது இது மாதிரி இன்ஜினை வந்து பார்த்திங்கன்னா நார்மல் இன்ஜினை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 5310 வந்து அவங்களுக்கு கொடுக்குறது வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு 55 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி, 55 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா பொல்யூஷன் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் இருக்கும். இதுவே வந்து 63 HP 75 HP அப்படின்னா அதில் வந்து பொல்யூஷன் அதிகமாக வரும். ஸோ அந்த ரெண்டு வண்டியும் பார்த்திங்கன்னா கம்பல்சரியாக அவங்களால சிஆர்டிஐ இன்ஜின் கொடுத்தா மட்டும்தான் பொல்யூஷனை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா சிஆர்டி இன்ஜினில் electronic pump, common rail direct injection system, அப்புறம் EGR technology, இதெல்லாம் கொடுக்கறதுனால அதில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பொல்யூஷன் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ அதனால் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா 5310 55 HP இந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா நார்மல் இன்ஜினை கூட வந்து டெலிவரி கொடுப்பாங்க. ஆனால் 63 HPயோ 75 HPயோ இந்த ரெண்டு இன்ஜினே வந்து கொடுக்கணும் அப்படின்னா அவங்களால CRD இன்ஜினால் தான் கொடுக்க முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா சேல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய இன்ஜினை நிறுத்திட்டு CRD இன்ஜினை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கொடுப்பாங்க. அப்படி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி எடுத்துகிட்டு வந்தால் தான் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது வந்து நல்லது தாங்க. இப்போ நம்ம எலக்ட்ரானிக் பிரச்சனை வருது அப்படின்ட்டு எல்லாருமே அப்படி நினச்சாங்கன்னா அந்த இடத்துல ஒரு எவால்யூவேஷனே நடக்காது. ஒரு டெக்னாலஜி எவால்யூவேஷனே வந்து பார்த்திங்கன்னா நடக்காது. அதில் பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை வந்து சமாளித்து எடுத்துகிட்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கிட்ட தான் வந்து இருக்குது. சர்வீஸ் நல்லா கொடுத்தாங்கன்னா மக்கள் இந்த இன்ஜினுமே வந்து பார்த்திங்கன்னா நம்பி வந்து பார்த்திங்கன்னா வாங்குவாங்க. ஏன்னா நிறைய ஃபியூச்சரிஸ்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்குங்க ஆப்ஷனு. என்னென்னா இப்போ ஸ்டாண்டர்ட் மோடு, பவர் மோடு அப்படின்ட்டு ரெண்டு மோடு வைக்கிறாங்க. இந்த ஸ்டாண்டர்ட் மோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 75 HPனா அந்த 75 HPக்கு என்ன பவர் டெலிவரி இருக்குமோ, என்ன டீசல் சாப்பிடுமோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் மோடில் எடுக்கும். இதுவே எக்கனாமி மோடில் போட்டிங்கன்னா அதை விட கம்மியான டீசல் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும். இன்ஜினில் பெர்ஃபார்மன்ஸ் குறையும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மைலேஜ் வரும். ஸோ இது மாதிரி நம்மளுக்கு தேவையான இடத்துல இப்போ சகதி ஃபீல்டுனா இப்போ இது மாதிரி மூவிங் ஃபீல்டு ஓடுது, இந்த இடத்துல 75 HP போட்டு ஓட்டிக்கலாம். இதுவே நார்மல் ஃபீல்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமி மூடில் போட்டு பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ அது மாதிரி நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி டீசல் போக வச்சுக்கிற ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது மாதிரி நம்ம நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரிஸ்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியும். ஸோ அதனால் அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்பெனியும் சர்வீஸ் கொடுத்து சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக தான் இருக்கும் நண்பா. இதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் எதுனா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங்கில் தான் இருக்கு நண்பா. இன்னுமே வந்து ரொம்பல படுக்கு ஃபீல்டுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் போட்டு ரிவர்ஸ் போட்டு அறக்குறாரு. ஸோ அதனால் ஆப்வியஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைம் ஆகும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி, வண்டியில் கொஞ்ச நேரம் உட்காருவோம் நண்பா. பாருங்க, இன்னும் அறுத்துட்டு தான் இருக்குது. மூவிங் ஃபீல்டுனாலே வண்டிக்கும் கஷ்டம், வண்டி ஓனருக்கும் கஷ்டம், டிரைவருக்கும் கஷ்டம், நம்மள மாதிரி நெல் பிடிக்கிற வரவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா டைம் ஆகும். ஒரு நடை இப்போ சாதா கழனியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 20 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டி வந்து ரொம்பிடும். இதுவே மூவிங் ஃபீல்டுனா நம்மளுக்கு குறைஞ்சது 35 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் ஆகும். ஏன்னா அவங்களும் பார்த்திங்கன்னா அரி ஏந்தி ஏந்தி தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். ஸோ அதனால் எதுவும் பண்ண முடியாது. இப்போது நம்ம ஒரு 2 மணி நேரம் முடிச்சுட்டு போகிற இடத்துல 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் ஆகும் படுக்கு ஃபீல்டாக இருந்து மூவிங் ஃபீல்டாக இருந்துச்சுன்னா. அதுக்கு வந்து எதுவும் பண்ண முடியாது நண்பா. ஏன்னா இது கொஞ்சம் வந்து ஓடை மாதிரி வயலில் மேல் வயல்காரும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இறைச்சிட்டாங்க. அதனால் எதுவும் பண்ண முடியாது. பார்ப்போம் எவ்வளோ டைம் ஆகுதுன்ட்டு. ஓகே நண்பா, இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சகதி வழியாக வந்து நெல் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சோம். ஒரு பொட்டி தான் கொட்டிகிட்ருக்கு. இன்னொரு வயல் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அறுத்துட்ருக்கு. இதுவும் ரொம்ப நாள் தான் ஒரே வழியாக பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த வழியில் தான் வந்தோம் பாருங்கள். டிராக்டர் தடம் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இப்போ என்னென்னா ஒரு பொட்டி தான் வந்து கொட்டிகிட்ருக்கு. அதனால் வெயிட் கம்மியாக இருக்கும். இதிலே வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா வண்டி ஈஸியாக போயிடும். அரைப்புற வண்டியும் பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு பொட்டி தான் ஆகும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அவரும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துடுவார், நானும் வெளியே போயிட்டுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் வண்டி இப்போ தாங்க கழுவுனேன். பாருங்கள் எப்படி சகதி ஆயிடுச்சு வர சொல்லும் போது. இப்போ எம்டியில் போயிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இது போகுமான்னு தெரியல. டயர் பட்டன் இருந்தால் கூட கொஞ்சம் ஃப்ரீயாக போயிடும். ஆனால் நம்ம வந்து டயர் பட்டன் வேறு இல்லை சுத்தமாக. இந்த கண்டிஷனில் போனோம். இந்த மாதிரி போக சொல்லும் போது எப்பயுமே வந்து டிப்பரை வந்து பார்த்திங்கன்னா திருப்பிடவே கூடாது. நேராக தான் போகணும். தடம் வந்து நேராக தான் போட்டிருக்கணும். பாருங்க, தடம் நேராக போட்டிருக்கேன். அதே மாதிரி கியரை வந்து போய் சேஞ்ச் பண்ணக்கூடாது. இது நடுவில் போய் எங்கேயும் சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஆர்பிஎம் குறைக்கக்கூடாது. ஒரே ஃபிக்ஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஐ செகண்டு போட்டு நல்லா ரேஸ் இழுத்து இழுத்து வச்சுட்டு அப்படியே விட்டா போயிட்டே இருக்கணும் வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்துக்கு கொண்டு திருப்பக்கூடாது. அப்படியே தடத்தில் விட்டிங்கன்னா அது பாட்டுன்னு வந்துகிட்டே இருக்கும். ஆர்பிஎம்மும் வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கக்கூடாது. அதுக்கு தான் ஹேண்ட் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடணும். கியரும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணக்கூடாது.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். கடைசி ஏற டைமில் என்னாச்சுன்னா வைக்கோல் வந்து பந்து மாதிரி முட்டி வண்டியை வந்து பார்த்திங்கன்னா நவுறு உள்ள பின்னாடி டயரில், டிப்பர் டயரில். ஸோ அதனால் என்ன பண்ணிடனா வைக்கல்லாம் எடுத்துகிட்டு வண்டி கொஞ்சம் அரைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது மாதிரி ஆகுங்க. இதெல்லாம் சமாளித்து வந்து பார்த்திங்கன்னா ஓட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வந்துட்டோம். இதெல்லாம் சமாளித்தா தான் இந்த தொழிலை வந்து நடத்த முடியும். கொஞ்சத்துக்கு பால் மாறிக்கிட்டு விட்டோன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிலே இல்லாமல் போயிடுவோம். இப்போது நம்மளை கூப்பிட்றாங்கன்னா இல்லை கொஞ்சம் சேராக இருந்தால் கூட வருவான்ப்பா, பால் மாற மாட்டான்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கணும். போயிட்டு அதுக்கு பால் மாறிக்கின்னு விட்டேன்னா நம்ம தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா காணாமே போயிடுவோம். ஏன்னா போட்டி வந்து அதிகமாகிடுச்சுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 வண்டி 5 வண்டி பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி போட்டியில் வந்து எப்பயுமே நம்ம தனியாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நமக்குன்னு ஒரு ரூட்டு வச்சிக்கினா மட்டும்தான். பேருக்காக தாங்க இங்கே வந்து நம்ம பெருசாக சம்பாதிக்கலனாலும் சகதியில் வந்தாலும் எடுத்துகிட்டு வருவான், கொஞ்சம் லோடு போட்டுன்னு கூட வருவான். அது மாதிரி ஒரு சில பேர் எடுக்கிறது தான் இங்கே வந்து கஷ்டம். பணம் சம்பாதிக்கிறத விட பேர் எடுக்கிறது தான் கஷ்டம். பேருக்காக தான் இங்கே காலங்காலமாக பல யுத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு.